முன்கூட்டியே கசிந்ததால் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என உத்தரவிட்டது. இந்நிலையில்தான் நீட் தேர்வு ரத்து செய்யாதது ஏன் என்பது பற்றி உச்சநீதிமன்றம் இன்று விரிவான விளக்கம் அளித்ததோடு தேர்வு தொடர்பான நிலைப்பாட்டில் மாறுபட்ட கருத்து கூடாது என தேசிய தேர்வு முகமைக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கி தீர்ப்பு வழங்கியுள்ளது. நம் நாட்டில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளுக்கு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வை தேசிய தேர்வு முகமை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி வருகிறது. அந்த வகையில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு என்பது கடந்த மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. மொத்தம் ஐநூத்தி எழுபத்தி ஒன்று நகரங்களில் நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பது தேர்வு மையங்களில் நடந்த இந்த தேர்வை இருபத்தி நான்கு லட்சத்துக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் எழுதினர். இந்த தேர்வு அன்றைய தினம் மதியம் இரண்டு மணி முதல் ஐந்து இருபது மணி வரை நடந்தது. அதன் பிறகு ரிசல்ட் வெளியானது. ரிசல்ட் வெளியான நிலையில்தான் நீட் தேர்வு தொடர்பான சர்ச்சைகள் வெடித்தன. அதாவது நீட் தேர்வுக்கு முன்பாகவே பீகாரில் வினாத்தாள் கசிந்தது, மாணவ மாணவிகளுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது என தொடர்ந்து முறைகேடு புகார்கள் வரத் தொடங்கின. இதனால் இளநிலை நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வலுத்தது. ஆனால் தேசிய தேர்வு முகமை ரத்து செய்யவில்லை. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடரப்பட்டன. உச்சநீதிமன்ற விசாரணையிலும் நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்தது உறுதியானது. வினாத்தாள் கசிந்ததை தேசிய தேர்வு முகமை ஒப்புக்கொண்டது. அதே வேளையில் குறிப்பிட்ட தேர்வு மையங்களில் மட்டுமே வினாத்தாள் கசிந்தது, பிற இடங்களில் வினாத்தாள் கசியவில்லை. இதனால் நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடாது என தேசிய தேர்வு முகமை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு அதிரடியாக உத்தரவு ஒன்றை பிறப்பித்தது. அதாவது நீட் முறைகேடுகள் நாடு முழுவதும் நடைபெற்றது என்பதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை. நீட் தேர்வின் புனிதத்தன்மை பாதிக்கப்பட்டு விட்டது என்பதற்கும் போதுமான தரவுகளும் இல்லை. நீட் தேர்வையை ரத்து செய்து மறுதேர்வு நடத்தினால் பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவர். நீட் முறைகேடுகள் மூலம் மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேர்ந்திருப்பது உறுதியானால் பின்னர் நடவடிக்கை எடுக்கலாம். மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை நடைபெறும் நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்து மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என தெரிவித்தது. மேலும் மாநிலங்கள் தேர்வு மையங்கள் வாரியாக ரிசல்ட் வெளியிட உத்தரவிட்டது. அது மட்டுமின்றி நீட் தேர்வை ரத்து செய்து உத்தரவிடாதது ஏன் என்பது பற்றி வரும் நாளில் விரிவாக தெரிவிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் கூறியது. அதன்படி இளநிலை நீட் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரத்து செய்ய மறுத்தது ஏன் என்பது தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றம் விரிவான விளக்கத்துடன் தீர்ப்பு வழங்க உள்ளது. இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வழங்கியது. அப்போது தலைமை நீதிபதி சந்திரசூட் நீட் தேர்வு நடத்தும் தேசிய தேர்வு முகமைக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். அப்போது அவர் நீட் தேர்வு முறையில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய வேண்டும், வினாத்தாள் கசிவை தடுக்க வேண்டும், நீட் தேர்வு விஷயத்தில் மாறுபட்ட கருத்துக்கள் கூடாது, உறுதியாக இருக்க வேண்டும். மாறுபட்ட நிலைப்பாடு என்பது மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும்.
நீட் தேர்வு விவகாரத்தில் பல குறைபாடுகளை நாங்கள் சுட்டிக்காட்டியுள்ளோம். இது மாணவர்களின் முன்னேற்றத்துக்கு பலனளிக்கும். நீட் தொடர்பான ஏழு பேர் கொண்ட நிபுணர் குழு குறைபாடுகளை களைவதற்கான அறிக்கையை செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தேர்வு செயல்முறையை முழுவதுமாக ஆராய்ந்து அதனை மேலும் சிறப்பாக மாற்றுவதற்கான பரிந்துரைகளை இந்த குழு வழங்க வேண்டும். இந்த குழு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் அரசிடம் அறிக்கை வழங்க வேண்டும். அதன் பிறகு இந்த குழுவின் பரிந்துரை மீதான முடிவுகளை கல்வி அமைச்சகம் இரண்டு வாரங்களில் தெரிவிக்க வேண்டும். மேலும் வினாத்தாள் கசியாமல் தடுக்க சிறப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்போது வினாத்தாள் பீகாரின் பாட்னா மற்றும் ஜார்க்கண்டின் அசாரிபாக்கில் மட்டுமே நடந்துள்ளது. நாடு முழுவதும் நீட் வினாத்தாள் கசியவில்லை. இதனால் நீட் தேர்வு என்பது ரத்து செய்யப்படவில்லை. அதே வேளையில் வினாத்தாள் கசியாமல் தடுக்கவும் வினாத்தாள் பாதுகாப்பாக கொண்டு செல்லப்படுவதையும் உறுதி செய்ய லாஜிஸ்டிக் புரொவைடர் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என தெரிவித்தார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, நீட் முதுகலை தேர்வு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஆந்திர மாநிலத்தின் ஊரக பகுதிகளில் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. திருச்சியை சேர்ந்த மருத்துவர் ஒருவருக்கு அனந்த்பூரிலும், திருநெல்வேலியை சேர்ந்த பெண் மருத்துவருக்கு கர்னூலிலும் தேர்வு மையங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. தேர்வுக்கு இன்னும் பத்து நாட்களே உள்ள நிலையில் ரயில்கள் ஏதிலும் இடங்கள் இல்லை. விமான கட்டணமும் கணிசமாக உயர்ந்துள்ளது. செல்ல, தங்க, திரும்பி வர எத்தனையோ இன்னல்களை தேர்வர்கள் சந்திக்க வேண்டியுள்ளது. இது கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டில் இருந்து இனி எவரும் இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ படிப்புகள் படிக்க அனுமதித்து விடக்கூடாது என்றும் வடபுலத்தில் உள்ள அக்கறை உள்ள சக்திகள் முயற்சிப்பது அப்பட்டமாக வெளிப்பட்டிருக்கிறது.